பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
வருக வருக மகிழ்வுடனே வருகவே, வரவு என்றும் இனிதாய் அமைகவே. வருக வருக மகிழ்வுடனே வருகவே, வரவு என்றும் இனிதாய் அமைகவே. மங்கள நிலவாய் என்றும் திகழ்ந்திட, மன்னவன் அருளுடன் என்றும் வாழ்ந்திட, இந்த வானும் நிலவும் காற்றும் கடலும் யாழும் இசையும் இதமாய் ஒலிக்க வருகவே வருகவே. வருக வருக மகிழ்வுடனே வருகவே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று சிறப்பாக புனிதர்களான திமோத்தேயு, தீத்து ஆயர்கள் இவரை திரு அவையானது கொண்டாடி மகிழ்கின்றது. புனித பவுலோடு இவர்களும் சிறப்பாக திருத்தூதர்களாக ஆண்டவருடைய நற்செய்தியை பறைசாற்றுகின்றவர்களாகவும் புனித பவுல் ஏற்படுத்திய திரு அவைகளுக்கு எல்லாம் சிறப்பாக உதவியாளர்களாகவும் இருந்து இவர்கள் பல பணிகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இன்றைய நாளிலே சிறப்பாக இந்த திருத்தூதர்களினுடைய பரிந்துரையை நாடி இவர்களுக்கு இருந்த ஆர்வம், இறை வார்த்தையின் மீது இருந்த அக்கறை, அதே நேரத்திலே அனைத்து மக்களுக்கும் போதிக்கின்ற அந்த பக்குவத்தை நாமும் பெற்றுக்கொள்ள சிறப்பாக இன்றைய நாளிலே நாம் வேண்டி மன்றாடுவோம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, திமோத்தேயு தீத்து எனும் புனிதர்களை திருத்தூதர்களுக்கு உரிய நற்பண்புகளால் அணி செய்தீரே. அதனால் இவ்விருவரின் பரிந்துரையால் நாங்கள் மண்ணுலகில் நீதியோடும் இறைப்பற்றோடும் வாழ்ந்து விண்ணக வீட்டை அடைய தகுதி பெறுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். பிரிவு ஆறு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினைந்து மற்றும் பதினேழு முதல் பத்தொன்பது முடிய. அந்நாள்களில் தாவீது புறப்பட்டுச் சென்று கடவுளின் பேழையை ஓபேது ஏதோமின் இல்லத்திலிருந்து தாவீதின் நகருக்கு அக்களிப்போடு கொண்டு வந்தார்.
ஆண்டவரின் பேழையை ஏந்தியவர்கள் ஆறு அடிகள் எடுத்து வைத்ததும் ஒரு காளையையும் ஒரு ஆட்டுக்கிடாயையும் பலியிட்டார். நார்ப்பட்டால் நெய்யப்பட்ட ஏபோத்தை அணிந்து கொண்டு தாவீது தம் முழு வலிமையோடு ஆண்டவர் முன்பாக நடனமாடிக் கொண்டிருந்தார். தாவீதும் இஸ்ரேல் வீட்டார் அனைவரும் ஆரவாரத்தோடும் எக்காள முழக்கத்தோடும் ஆண்டவரின் பேழையை கொண்டு வந்தார்கள். ஆண்டவரின் பேழையை கொணர்ந்து அதற்கென நிறுவிய கூடாரத்தின் நடுவில் அதை வைத்தார்கள். தாவீது ஆண்டவர் முன்பு எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினார். எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்திய பின் தாவீது படைகளின் ஆண்டவர் பெயரால் மக்களுக்கு ஆசி வழங்கினார். பிறகு தாவீது ஆண் முதல் பெண் வரை மக்கள் அனைவருக்கும் இஸ்ரேல் கூட்டம் முழுவதற்கும் ஆளுக்கொரு அப்பத்தையும் பொரித்த இறைச்சியையும் திராட்சை பழ அடையையும் கொடுத்தார். மக்கள் அனைவரும் தம் இல்லங்களுக்கு சென்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? ஆண்டவர் இவரே. மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? ஆண்டவர் இவரே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சி மிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சி மிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவரே, இவரே மாட்சிமிகு மன்னர். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? ஆண்டவர் இவரே. மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? ஆண்டவர் இவரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் மூன்று, இறை திருவார்த்தைகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வர சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்த மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். அன்புமிக்கவர்களே, ஒரு குடிகாரன் ஒருவன் இரவிலே ஒரு தெருவிளக்கு வெளிச்சத்திலே எதையோ தேடிக்கொண்டிருந்தான். அவ்வாறாக தேடிக்கொண்டிருந்தவனை அங்கே இரவு ரோந்துக்கு சென்ற போலீஸ்காரர் ஒருத்தர் ஒருவர் பார்க்கின்றார். பார்த்து அவன் அருகே சென்று, ஐயா, எதை தேடுகிறீர் என்று கேட்டபோது அந்த குடிகாரன் சொன்னான், என்னுடைய வீட்டு சாவியை நான் தவறவிட்டேன், ஆகவே இந்த வெளிச்சத்திலே நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம்.
அப்போது அந்த போலீஸ்காரரும் அவரும் நானும் தேடுகிறேன் என்று சொல்லி அவரும் அந்த இடத்தை முற்றிலுமாக தேட ஆரம்பிக்கின்றார். ஆனால் சாவி கிடைத்த பாடில்லை. அதன் பிறகு அந்த போலீஸ்காரர் அந்த குடிகாரனிடம், உம்முடைய சாவியை இங்கேதான் நீர் தொலைத்தீரோ என்று கேட்டபோது அந்த குடிகாரன் சொன்னான், இங்கே தொலைக்கவில்லை, தூரமாக ஒரு இருட்டான இடத்தில் நான் தொலைத்தேன் என்றானாம். இயேசுவின் பிரியமானவர்களே, பல தருணங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே கடினமானவைகளை நாம் உதறி தள்ளிவிடுகிறோம் அல்லது விட்டு விடுகிறோம். சுலபமானது எதுவோ அதை நாம் செய்ய விரும்புகின்றோம். ஆகவே இறை திருவுள்ளம் நிறைவேற்றுபவர்கள் யார் என்றால் கடினமானவற்றை தேர்ந்து கொண்டு அந்த கடினமான வாழ்க்கையிலே போராடுவது, அதுதான் இறை திருவுள்ளம். அதைதான் ஆண்டவராக இயேசுவும் இன்றைய நற்செய்தியிலே அத்தகைய கடினமானதை தேடுகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் அழைப்பை அவர் விடுக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம், நடனமாடுகின்ற தாவீது ஆண்டவருடைய திருப்பேழைக்கு முன்பாக நடனமாடிக்கொண்டே செல்லுகிறார். அங்கே மக்களினுடைய கருத்து ஒன்று வருகிறது. என்ன கருத்து என்றால், தாவீது ஏதோ மது மயக்கத்தினால் ஆடுகிறார் என்று ஒரு சிலர் நிச்சயமாக அவரை அந்த கண்ணோட்டத்திலே பார்த்திருப்பார்கள். அதே கண்ணோட்டம்தான் இன்றைய நற்செய்தியிலும் இருக்கிறது. இயேசுவின் தாயும் அவருடைய சகோதரர்களும் இயேசுவை கொண்டு செல்ல வருகிறார்கள், அழைத்து செல்ல வருகிறார்கள். காரணம், அவர்களும் இயேசுவை பற்றி யாரோ ஏதோ சொன்னதை கேட்டார்கள். இதோ மதி மயங்கி எதையோ பேசிக் கொண்டிருக்கின்ற இயேசு கிறிஸ்து. ஆகவே இறை திருவுள்ளத்தை நிறைவேற்றுகின்ற போது நிச்சயமாக எதிரிகளும் சவால்களும் நமக்கு நேர்மறையாக வரும் என்பதை இந்த இரண்டு காட்சிகளும் நமக்கு அறிவிக்கின்றன. அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே திரு அவையானது புனித திமோத்தேயு தீத்து இவர்களை கொண்டாடுகின்றது. இவருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான நெருக்கடிகளை சந்தித்தவர்கள். இவருடைய வாழ்க்கையிலும் இறை திருவுள்ளத்தை நிறைவேற்ற அவர்கள் ஆவலோடு இருந்தாலும் பலவிதமான தடைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டுதான் இருந்தன. இருந்தாலும் இறை திருவுள்ளத்தை நிறைவேற்ற கடினமானவற்றை தெரிந்து கொண்டார்கள், வாழ்க்கையிலே வெற்றி கண்டார்கள். இன்றைய நாளிலே மேலும் திரு அவையானது புனித ஆஞ்சலா மர்சி இப்புனிதையை கொண்டாடுகிறது.
உர்சுலைன் சபையை துவக்கத்திலே புனித உர்சுலாவோடு இணைந்து செயல்பட்ட ஒரு மாபெரும் பெண்மணி. ஆகவே ஒரு துறவியாக தன்னுடைய வாழ்க்கையிலே பலவிதமான கடின பாதையை கடந்தவர். இளம் வயதிலே தாயும் தந்தையும் இழந்து ஒரு அனாதையாக இருந்தவர். அவருடைய அக்காவினுடைய துணை கொண்டு அவர் வளர ஆரம்பிக்கின்றார். ஆனால் அவருடைய அக்காவும் இறந்து போகிறார். அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கையில எதை செய்ய வேண்டும், எந்த பாதையில் போக வேண்டும், கடவுள் எனக்கு எதை காட்டுகின்றார் என்கின்ற மாபெரும் குழப்பத்திலே இருந்த புனிதை அன்று இறைவனுடைய ஆசிரை பெற்றுக் கொள்கிறார். இறை திருவுள்ளத்தை அறிந்து கொள்ளுகிறார். ஆகவே அந்த இறை திருவுள்ளம் என்ன என்று சிந்திக்கின்ற போது மிக முக்கியமாக ஏழை இளம் கைம்பெண்கள், விதவைகள், அதே நேரத்திலே அனாதைகள், இவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார் என்று அந்த இறை திருவுளத்தை நிறைவேற்ற அவர் சென்றார். அதே நேரத்திலே மிகப்பெரிய காட்சியை காணக்கூடியவராக அவர் இருந்தார். விஷனரி என்று நாம் சொல்லுகிறோம். அவருடைய அக்கா இறந்த பிறகு அவருக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. நிச்சயமாகவே என்னுடைய அக்கா விண்ணகத்தில் தான் இருக்கிறாரா? அப்போது இறைவனிடம் ஜெபிக்கின்றார். ஜெபித்த போது அவர் ஒரு காட்சியை காணுகிறார். தன்னுடைய அக்கா இறைவனோடு விண்ணகத்தில் இருக்கின்ற ஒரு மாபெரும் காட்சியை ஆண்டவர் அவருக்கு காட்டுகின்றார். ஆகிற இயேசுவின் பிரியமானவர்களே, இறை திருவுள்ளம் இதுதான். ஆண்டவரோடு இணைந்து வாழுகின்ற போது ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு நிச்சயமாக காட்டுவார் என்பதை இன்றைய நாளிலே நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். புனித ஜான் ஹென்றி நியூமன் மிக அற்புதமான ஒரு புனிதர். அவர் மிக அற்புதமான இரண்டு கருத்துக்களை இந்த இறை திருவுளத்தை பற்றி அவர் சிந்திக்க நம்மை அழைக்கின்றார். முதலாவதாக கற்பனையான ஒப்புதல், நோஷனல் அசன்ட் என்று சொல்லுகிறோம். கற்பனையான ஒப்புதல் என்றால் நான் செய்வேன், எப்படியோ செய்து விடுவேன், ஆனால் அந்த செய்யக்கூடிய அளவுக்கு கடவுளின் மீது பற்று இருக்கிறதா, கடவுளை பின்பற்றுகின்றோமா என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. ஆகவே அவர்களுக்கு என்ன என்றால் ஏதாவது ஒன்றை கற்பனையிலே நான் செய்வேன் என்று ஒப்புதல் தருவது, ஆனால் செய்வதிலே கடினப்படுத்துகின்ற ஒன்று. மற்றொன்று அவர்கள் சொல்லுகிறார், உண்மையான ஒப்புதல், ரியல் அசன்ட் என்று சொல்வதை இறைவனுடைய ஆற்றலால் செய்து முடிப்பது.
ஆகவே கற்பனையிலே நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்றால் நிச்சயமாக ஒருபோதும் நம்மால் முடியாது. ஆனால் உண்மையானதை என்னால் செய்ய முடியும், இறை ஆற்றல் என்னோடு இருக்கிறது, இறை திருவுளத்தை அறிய ஆவலோடு நான் இருக்கின்றேன் என்று முற்படுகின்ற போது அதை நாம் எளிதாக செய்ய முடியும். எதிர்ப்புகள் வந்தாலும் அதை துணிந்து நின்று நம்மால் செய்ய முடியும் என்பதை அவர் இந்த வார்த்தைகளை சொல்லி நம்மை அழைக்கின்றார். ஆக இயேசுவின் பிரியமானவர்களே, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கின்றவர்களே என்னுடைய குடும்பத்தார் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற போது இந்த இறை திரு உள்ளம் என்பது எல்லாம் இடங்களிலும் அடங்கி இருக்கிறது. திரு விவிலியத்திலே இறை வார்த்தையின் மூலமாக அடங்கியிருக்கிறது. நம்முடைய திரு அவையின் போதனைகளிலே அடங்கியிருக்கிறது. திரு அவையின் திருவருட்சாதனங்களிலே அடங்கியிருக்கின்றது. மிக முக்கியமாக நற்கருணையின் பிரசன்னத்திலே இந்த இறை திருவுள்ளத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இறைவனோடு நெருங்குகின்ற போது, இறைவனோடு நாம் பேசுகின்ற போது அவர் நமக்கு எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை காட்டுகின்றவராக இருக்கின்றார். ஆகவே இறை திருவுள்ளத்தை நிறைவேற்றுகின்ற அத்தகைய ஒரு ஆசிரை நாம் இன்றைய நாளிலே பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
இரு கரம் குவித்து இறைவா தொழுதோ, இதயத்தை பதத்தில் பலியாயளித்தோம். இரு கரம் குவித்து இறைவா தொழுதோ. பசித்தவன் மனதில் உதித்திடும் கனவும், புசித்தவர் உள்ளத்தில் எழுந்திடும் மகிழ்வும். பசித்தவன் மனதில் உதித்திடும் கனவும், புசித்தவர் உள்ளத்தில் எழுந்திடும் மகிழ்வும். பணிவுடன் உழைப்போர் வியர்வை துளியும், பணியினில் மடிவோர் துயரமும் படைத்தோம். இருகரம் குவித்து இறைவா தொழுதோம்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, திமோத்தேயு தீத்து எனமும் புனிதர்களின் திருவிழாவை கொண்டாடும் உம்மக்களாக்கி நாங்கள் அளிக்கும் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும். நீர் கனிவோடு எம்மை ஏற்று நாங்கள் நேர்மையான இதயம் கொண்டிருக்க செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் உள்ள இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனிதர்களான தீத்து, திமோத்தேயு அவர்களுடைய நாளிலே விழாவிலே உமது திரு அவை மகிழ்ந்திருக்க செய்கிறீர். அவருடைய இறை பற்றுமிக்க வாழ்க்கை நெறியின் எடுத்துக்காட்டால் அதற்கு வலுவூட்டுகின்றீர். அவருடைய படிப்பினையால் பயிற்றுவிக்கின்றீர். அவருடைய மன்றாட்டால் பாதுகாக்கின்றீர். ஆகவே வானதூதர் அணிகளோடும் புனிதரின் பெரும் திரளோடும் நாங்களும் சேர்ந்து உமக்கு புகழ்ச்சி பண்ணி செய்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகியவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித தீத்து, புனித திமோத்தேயும், புனித ஏஞ்சலா மர்சி மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வின் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த செபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் செபிப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக,
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அல்லகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து என்றும் நம்மோடு இருக்கின்ற ஆண்டவர் இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக.
ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, திமோத்தேயு தீத்து எனும் புனிதர்கள் திருத்தூது போதனையால் நம்பிக்கையை போதித்து அக்கறையோடு பாதுகாத்தனர். நாங்கள் உட்கொண்ட இத்திருவுணவு அதே நம்பிக்கையை எங்களில் ஊட்டி வளர்ப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசிரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு
நன்றி.